ஹாய், வணக்கம் உறவுகளே. Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நாவற்குழியிலே அமைந்துள்ள சிவபூமி அருங்காட்சியகத்துக்கு தான் நாங்கள் தற்போது வருகை தந்திருக்கிறோம். சிவபூமி அங்கே இருக்குது அருங்காட்சியகம். அதில் உள்ளுக்கு என்னென்ன மாதிரி இருக்குது, உள்ளுக்கு அந்த பழைய காலத்தில் நாங்கள் பயன்படுத்தப்பட்ட தட்டி வேன் போன்றவற்றை பார்வைக்காக வைத்துள்ளார்கள். அந்த காணொளிகளை தான் நீங்க தற்போது பார்வையிட போறீர்கள். Kandeepan views என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொளிகளை பார்வையிடுவோம். இதுதான் அந்த அருங்காட்சியகம். அருங்காட்சியகத்து உள்ள போய் என்னென்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி போய் பார்வையிடுவோம் பாருங்கள். இதுல பாருங்க, அந்த போன
அரசர் மாளிகை எவ்வாறு இருக்குமோ அதே வடிவமைப்பிலே அந்த குதிரைகளுடன் வாளுடன் நிற்பது போன்றும் மற்றும் அந்த அரசர் மாளிகைக்கு உள்ளே போய்க்க எவ்வாறு இருக்குமோ அதே வடிவமைப்பிலே செய்திருக்கணும்.
அது உள்ளே போய் பார்ப்போம் அருங்காட்சியகம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுதான் அந்த அருங்காட்சியகத்துக்கு போயிட்டு சிவபூமி அருங்காட்சியகம்னு சொல்லி எழுதியிருக்குது. அந்த கருங்கல்லாலாம் வச்சு இந்த சிவபூமி அருங்காட்சியகத்தை செய்திருக்கிறோம். அப்படி போனோடனே பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கு, பிள்ளையார். அதுதான் நுழைவாயில். நுழைவாயிலுக்கு உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி போய் பார்வையிடுவோம். இதாங்க உள்ளுக்கு வந்தோடனே பகுதியை பார்க்குறேன் எப்படி வடிவா இருக்குன்னு பாருங்க. உட்பகுதியை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த அருங்காட்சியகத்திலே பயன்படுத்தப்பட்டு பார்வைக்காக விற்கப்பட்டுள்ள பொருட்களை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் அருங்காட்சியகத்தினுடைய முன் வாசல் முகப்பு. முகப்பிலே எப்படி இருக்குன்னு பாருங்க. அருங்காட்சியகத்தினுடைய முன் முகப்பை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மிகவும் அழகாக காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த வெளிப்புற பகுதியை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இனி நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. உள்ளுக்கு பார்வையிட விடுவார்களோ தெரியல. காணொளி எடுப்பதற்கு தடை செய்யப்பட்டிருக்குதான். இருந்தாலும் பார்வையிட்டு பார்ப்போம். இதை பாருங்க, இந்த ஆட்லரியோ அது மாதிரி பழைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஆட்லரி.
இதான் அந்த பின் தோட்டம், முன் தோட்டத்தை பார்க்குறீங்க. எப்படி சொல்லி மணிக்கூட்டை பாருங்க. டைம் ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. இதில் பாருங்க, அந்த பழைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கார்கள், ஒரு ஒரு வகையான கார்களை மக்கள் பார்வைக்காக வைத்துள்ளார்கள். அப்படியே தொடர்ச்சியாக முழுக்க கார்கள் தான் நிற்குது. அது எப்படி இருக்கான்னு சொல்லி உள்ளே போய் பார்ப்போமா. நான் பழைய காலத்திலே பயன்படுத்தப்பட்ட அந்த கார் வகைகளை அப்படியே மக்கள் பார்வைக்காக விட்டு இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் இப்போ இந்த இதான் நான் அந்த கார்களை பார்க்குறேன். இப்படி கார்கள் பழைய காலத்தில் ஓடி இருக்கு. இப்போ எல்லாம் அப்படி இல்லை தானே. கார்கள் மிக வித்தியாசமாக இருக்குது. இப்போத்தைய கார்களுக்கும் அப்போத்தைய கார்களுக்கும் வித்தியாசமாக இருக்குது. இந்த காரெல்லாம் இப்போவும் ஓடிக்கொண்டு தெரியுதுன்னா ஹில்மன் மின்ஸ் என்று சொல்லி முதல் 1960ஆம் ஆண்டாம். மற்ற ஃபோர்ட் ஆங்கிலியா என்று சொல்லி ஒரு இந்த கார் பாருங்க. ஃபோர்ட் ஆங்கிலியா 1950ஆம் ஆண்டு இந்த கார். மற்ற ஃபோர்ட் ப்ரீஃபெக்ட் 1960 மாடல் கார் பாருங்க. 1960 மாடல் கார் 3092. இங்காலங்க 7228 ஃபோர்ட் ப்ரீஃபெக்ட் 1960ஆம் ஆண்டு மாடல் கார் இது பாருங்க. இந்த ஒஸ்டின் A55 5 Cambridge 1950ஆம் ஆண்டு மாடல் கார். மற்ற இது ஃபோர்ட் ஆங்கிலியா 1950ஆம் ஆண்டு மாடல் கார் ஆங்கிலியான்னு சொல்லி. மற்ற இந்த காரை பார்க்குறீங்க, நீல கார் மொரிஸ் மோட்டோஸ் என்று சொல்லி மொரிஸ் மோட்டோஸில் 1950ஆம் ஆண்டு மாடல் கார் இது பாருங்க. மற்றது ஹில்மன் மினெக்ஸ் என்று கிடக்கு. 1960 மாடல் கார் 7593 கார். இந்தியாவில் EN 9087 என்ற கார். ஒஸ்டிஎன் A55 Cambridge 1950 model car பாருங்க. இந்த காரை பாருங்க, எப்படி காருன்னு ஆமை வடிவத்தில் இருக்குது பாருங்க. EL 519 ஆமை இந்த மாடல்ல ஆமை மாதிரி இருக்குது பாருங்க. காரை பாருங்க, எப்படி காரண்டு பார்த்தீங்க, வித்தியாசமாக கிடக்கு. இந்த காரண்டே தான் நான் பார்க்குறேன். இதை பாருங்க, 2298 என்ற கார் ஃபோர்ட் ப்ரிஃபெக்ட் 1950 மாடல் கார்.
மற்றது EN 5561 Morris Motors, Morris motor minor 1950 model car. மற்ற EY 1721 Austin A40 1950 model car. மற்ற இந்த காரை பாருங்க, Austin A40 Suncrest 1950 model car. எப்படி இருக்கும் பாருங்க. முழுக்கக்கூடிய அந்த காருன்ற மாடல் ஒவ்வொரு ஒரு வகையான கார்களை அப்படியே மக்கள் பார்வைக்காக விட்டிருக்கணும் பாருங்க. இந்த உலகம் முழுக்க கார் தான் பார்வைக்கு விட்டிருக்கணும்.
பழைய காலத்திலே தமிழர் பயன்படுத்தப்பட்ட அந்த பழைய கால பொருட்கள் போன்றவற்றை பார்க்க போகிறீங்க. வாங்க அதை பார்ப்போம். இதில் பாருங்க, அந்த பழைய காலத்திலே பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் எவ்வாறு இருக்குன்றது சொல்லி பாருங்க. மற்ற அந்த மணிவாசகர், மற்ற தெராசு போன்றவற்றை அந்த மக்கள் பார்வைக்காக வைத்துள்ளார்கள். மற்ற அந்த உளுந்துகள் அரைக்கிற அந்த கருங்கல்லிலே, மற்ற அம்மி போன்றவற்றை அந்த மக்கள் பார்வைக்காக வைத்துள்ளார்கள். இஞ்சால பாருங்க பொட்டகம், அந்த அம்மி குழவி உளுந்துகள் அரைக்கிறது. மற்ற இஞ்சாலையும் ஒரு பொட்டகம் மாதிரி அந்த ரங்கு பெட்டி பழைய காலத்தில், மற்ற அந்த பெட்டியல், மற்ற அங்கால பாருங்க கடகங்கள், கடகம் எல்லாம் அந்த பழைய காலத்தில் மக்கள் பாவனையில் இருந்த பொருட்கள் தற்போது அந்த மக்கள் அந்த பழைய கால பொருட்களை மீட்டி பார்க்கக்கூடிய ஒரு அருங்காட்சியகமாக இந்த சிவபூமி அருங்காட்சியகமானது காணப்படுகின்றது. அத்துடன் பழைய காலத்திலே நாங்கள் மாட்டு வண்டியில் பயணம் செய்கிறது, மற்ற அந்த அதுகளை அந்த சித்திர வடிவமைப்பிலே கீறி, மற்றது இஞ்சால வந்து இந்த பழைய காலத்திலே வலம்புரி, உதயன் போன்ற ஈழநாடு அந்த போன்ற பத்திரிகை வெளிவந்தது. அந்த பத்திரிகைகள் எத்தனை பத்திரிகைகள் வந்ததோ, தினகரன் என்று அந்த கூறி அந்த பல அந்த உதயன் பத்திரிகை போன்ற இதுகளை பத்திரிகைகளை வெளிப்படுத்தியிருக்கணும். அத்துடன் பாருங்க, அங்கால அந்த பழைய காலத்தில் மக்கள் அந்த சிறுவர்கள் வெளியில் போகாத மாதிரி அந்த தொட்டில் மாதிரி செய்திருக்கணும் பாருங்க. அந்த இதில் அந்த பலகையில் செய்யப்பட்ட அந்த தொட்டில்களை 1 2 3 தொட்டில் இருக்குது. அந்த பழைய காலத்தில் மக்கள் குழந்தைகளை பராமரிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டது. தற்போது நீங்கள் பார்க்குறது அந்த பொட்டகம், நெல் பொட்டகம் வண்டினம். இதில் பாருங்க அந்த பழைய சித்திரங்கள், அந்த தண்ணி தோட்டத்திலே எவ்வாறு இறைப்பார்கள் அதுகள். மற்ற இஞ்சால பாருங்க நடராஜ சிலையோட நிற்கின்றார். அப்படி அந்த பழைய காலத்திலே உழவு இயந்திரம், அந்த மாடுகள் உழுவுற மாதிரி அப்படி அந்த சித்திரங்கள் தான் கூடுதலாக இருக்கிறது பாருங்க. இந்த பழைய காலத்திலே கொட்டில் வீட்டு எப்படி இருக்குது, ஆக்கள் கூடியிருந்து கதைக்கிறது, மற்றது இஞ்சால பாருங்க அந்த மண்பானை செய்கிறது, மற்ற இஞ்சால வந்து அந்த தச்சு வேலைகள் செய்கிறது, அந்த போன்றவற்றை அந்த மக்கள் தெரியப்படுத்தியிருக்கணும். மற்ற இஞ்சால பாருங்க ஒரு அம்மா அந்த பூவோட நிற்கிற மாதிரி, பூவோ கச்சான் விற்கிற மாதிரி, மற்ற அந்த பொம்மை ஆட்டம் அந்த ஆடுவினம் அதே மாதிரி குதிரை ஆட்டம் அவையில் அப்படி தெரியப்படுத்தியிருக்கணும். இஞ்சால பாருங்க அப்படியே வேறு அந்த ஆட்டம், அந்த காவடி ஆட்டம் எப்படி இருக்கும் மேளம் அடித்து, மற்ற இஞ்சால சமைக்கிற மாதிரி அந்த ஒரு அம்மா சமைக்கிறது. அப்படி இஞ்சால ஒரு இந்த பழைய காலத்திலே மற்ற இஞ்சால பாருங்க அந்த மடிப்பிச்சை கேட்குறது அந்த கோயிலில் எடுப்பினது நல்லூர் கோயிலை சித்திரத்தில் வரைஞ்சிருக்கணும். மற்ற அந்த குதிரையில் போகிற மாதிரி எல்லாம் அந்த சிற்பத்தில் அந்த வரைஞ்சிருக்கணும் ஃபுல்லாக எல்லாம். இப்போ நாங்கள் ஃபோட்டோவில் எடுத்தது இல்லை, இது அந்த வரைஞ்சதுகளை அந்த பழைய காலத்தில் வரைஞ்ச பொருட்களை தற்போதும் அதை பேணி பாதுகாத்து கொண்டிருக்கணும். அப்படி சித்திர வடிவமைப்பில் கணக்க கூடுதலான பொருட்கள் மற்றும் அந்த தமிழருடைய கலாச்சார விடயங்களை தெரியப்படுத்தியிருக்கணும். இங்கே காவடி எல்லாம் ஆறுமுக நாவலர், மற்ற இஞ்சால கதிரை பின்னுறது, கதிரை பின்னி கொண்டு நிற்கிறார் பாருங்க. இஞ்சால பாருங்க அதில் மேலண்டு பார்க்க அந்த அருங்காட்சியகத்தினுடைய தோற்றத்தை அப்படி தெரியப்படுத்தியிருக்கு. மிக அழகாக காட்சி அளித்து கொண்டிருக்கின்றது. இதை பாருங்க, குழந்தை பிள்ளைகள் படிக்கிற மாதிரி இஞ்சால பொட்டகம் அந்த நீத்துப்பட்டியல் தைக்கிற மாதிரி செய்கிறது இருக்கு. மாதிரி தட்டி வேன், அந்த பழைய காலத்தை போக்குவரத்து பயன்படுத்த தட்டி வேன், அங்கே நூலகம், மந்திரி மனை, அப்படி கோட்டை போன்றவற்றை அப்படி தெரியப்படுத்தியிருக்கணும். அந்த தான் பார்க்குறீங்க தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இஞ்சால வேறு மட்பாண்டம் செய்கிறது எப்படி இருக்குன்னு சொல்லி அதையும் தெரியப்படுத்தியிருக்கணும். அப்படி உள்ளுக்கு போனோடனே உள்ளுக்கும் அப்படி பல சித்திரங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றன. மற்றது கதிரோட விகாரையில் இருக்கின்ற
அவ்வாறு அந்த தமிழருடைய கலாச்சார விடயங்களை அப்படி தெரியப்படுத்தியிருக்கிறோம். இந்த தற்போது நீங்கள் பார்க்குறது அந்த குழந்தைகள் விளையாடுற மாதிரி இளநிகள் விற்கிறது, அதுகளெல்லாம் அந்த படங்கள் மூலம் வரைஞ்சிருக்கணும். மற்ற அந்த தொட்டில் அந்த தண்ணி அள்ளுற மாதிரி மற்ற ஒரு ஒரு படங்கள் பழைய கால பொருட்களை அப்படியே தெரியப்படுத்திருக்கணும் மக்களுக்கு. முழுக்க அதை தான் கூடுதலாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சித்திர வடிவமைப்பிலே இந்த இடங்கள் மற்றும் அந்த போக்குவரத்து மற்றும் மக்கள் பயன்பாட்டில் இருந்த விடயங்கள் போன்றவற்றை அந்த கலாச்சாரங்கள் எவ்வாறு இருந்ததோ அதை அப்படியே தெரியப்படுத்தியிருக்கணும். மாடுகள் மூலம் உழுவுறது, கோட்டைகள், அப்படி இந்த சன்னதி கோவில், அப்படி அந்த படங்கள் மூலம் அப்படி வரைஞ்சிருக்கணும். அதைத்தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சித்திர வடிவமைப்பிலே முழுக்க அந்த தமிழருடைய கலாச்சார விடயங்கள் மற்றும் அதனுடைய பண்பாட்டு
விடயங்கள் அப்படி மாடுகள் ஆடுகள் மேய்க்கிறவரை பாருங்க. அப்படி ஒரு ஒரு இடங்கள்லேயும் அந்த மக்கள் பயன்படுத்தப்பட்ட கிட்டிப்புல் அடிக்கிறது, கோயில்கள், மந்திரி மனை, மற்ற அந்த மரணச் சடங்கில் எப்படி மேளம் அடிக்கணுமோ அதே மாதிரி அப்படி அந்த தமிழருடைய கலாச்சாரத்தை மட்டும் அந்த கிடுகு பின்னுறது, மற்ற அந்த பால் மூட்டி தயிர் மூட்டி அடிக்கிற மாதிரி அது தயிர் அடிக்கிறது. இதுதான் அந்த சித்திர வடிவமைப்பிலே ஃபுல்லாக அந்த இவ்வளவும் சித்திரத்தில் தான் அந்த வடிவமைச்சிருக்கணும் பாருங்க. அப்படியெல்லாம் சுத்த வர சித்திரங்கள் தான் தமிழருடைய கலாச்சாரங்களை அப்படி தெரியப்படுத்தியிருக்கணும் முழுக்க. இங்கால வந்தீங்கன்னா சிவபூமி திருவாச அரண்மனை என்று சிவன் கோயில் ஒன்று இருக்குது. இது புதிதாக கட்டப்பட்டு மிக மக்கள் அதிகமாக வரும் ஒரு பிரதேசமாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. சிவபூமி திருவாசக அரண்மனை என்று சொல்லி அதனுடைய கோயிலுடைய முன் வாசலை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. சுற்றி வர நல்ல பூக்கன்றுகளுடன் காணப்படுகின்றது. உள்ளுக்கு கோயில் அரண்மனை போன்று மிக பக்தி பரவசமூட்டும் ஒரு பிரதேசமாக இந்த கோயில் காணப்படுது. மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.